Nandi TV செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு 30வது வார்டு கிளைவ் பஜாரில் கடந்த 30 ஆண்டுகளாக நரிக்குறவர் இனத்தை சார்ந்த சுமார் 9 குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றனர். இவர்களுக்கு ஆற்காடு ஊராட்சி ஒன்றியம் லாடாவாரம் ஊராட்சி பின்னம்பாடியில் கடந்த 2020ஆம் ஆண்டு பசுமை வீடு வழங்கும் திட்டத்தில் வீடு கட்டுவதற்காக ரூபாய் 2,10,000 நிதி ஒதுக்கப்பட்டு வேலை நடைபெற்று வந்த நிலையில் இதுநாள் வரை வீடு கட்டி முடிக்கப்பட்டு பயனாளிகளுக்கு வழங்கவில்லை என குற்றம் சாட்டி வருகின்றனர். மேலும் வீட்டின் வேலை பாதியில் நிற்பதால் கால்நடைகளுக்கும் விஷ ஜந்துகளுக்கும் கூடாரமாக மாறி வருகிறது. இது பற்றி பயனாளியிடம் கேட்டபோது ஒப்பந்ததாரர் கல், மணல், சிமெண்ட், ஜல்லி, கம்பி ஆகியவற்றை எடுத்து வந்து சம்பந்தப்பட்ட இடத்தில் இறக்கிவிட்டு போட்டோ எடுத்துவிட்டு மீண்டும் அவரே ஏற்றி சென்று விடுவதாக குற்றம் சாட்டுகின்றனர். அது மட்டுமல்லாமல் அரசு வழங்கிய தொகை அனைத்தையும் வங்கியிலிருந்து எடுத்து ஒப்பந்ததாரரிடம் கொடுத்து விட்டதாகவும், இது பற்றி கேட்டால் நீங்கள் கொடுத்த பணத்திற்கு அவ்வளவுதான் கட்ட முடியும், உங்களால் என்ன செய்ய முடியுமோ செய்து கொள்ளுங்கள் என ஒப்பந்ததாரர் கூறுவதாக தெரிவிக்கின்றனர். ஒப்பந்ததாரர் நானே மனு எழுதி கொடுக்கிறேன், நீங்க எங்க வேண்டுமானாலும் சென்று மனு கொடுங்க, என்னை யாராலும் எதுவும் செய்ய முடியாது என்று தெனாவட்டாக பதிலளிப்பதாக கூறுகின்றனர். ஆற்காடு 30வது வார்டு பகுதியில் ஏரியிலிருந்து வரும் உபரி நீர் மற்றும் கழிவு நீர் நரிக்குறவர் மக்கள் இருக்கும் குடியிருப்பு பகுதியில் தேங்கி துர்நாற்றம் வீசி வருவதாகவும், இதில் விஷ ஜந்துகள் அடிக்கடி வீட்டினுள் வருவதாகவும், இதனால் நோய் தொற்று அடிக்கடி ஏற்படுவதாகவும், வரும் காலம் மழைக்காலம் என்பதால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுத்துள்ளனர். கடந்த 5 ஆண்டு காலமாக சொந்த வீட்டில் வாழ்வோம் என கனவோடு இருக்கும் நரிக்குறவ மக்களின் கனவு நனவாகுமா? பொறுத்திருந்து பார்ப்போம்.
மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Nandi TV செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.